Hi all, welcome back to Chandhu's Home. So இன்றைக்கி உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு குட்டீஸ் வந்து இருக்காங்க, உங்களுடைய குழந்தைகளை ஸ்கூலில் வந்து நீங்கள் இந்த இயர் வந்து சேர்த்த போகிறீங்க, ஆர்டி அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா நியூ பேரண்ட்ஸாக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு இன்ஃபார்மேட்டிவான விஷயத்தை பற்றி தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நிறைய ஸ்ட்ரகிள்ஸ், நிறைய ப்ராப்ளம்ஸ் குழந்தைகளை வந்து ஸ்கூலில் சேர்த்துறதுலேருந்து அவங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே நம்ம ப்ரொவைட் பண்ணுற வரைக்குமே இருக்குது. ஸோ ரீசெண்டாக நாங்கள் வந்து சந்திக்கக்கூடிய ஒரு குட்டி குட்டியான ப்ராப்ளம்ஸை எல்லாத்தையுமே எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் அண்ட் உங்களுக்காக அதில் என்ன மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாம் நீங்கள் இப்போ வந்து பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ எழில் வந்துட்டு இப்போ எல்கேஜி வந்து போயிட்டுருக்காரு. ஸோ அவருக்கு வந்துட்டு ஆதார் கார்டு வந்து நம்ம ஸ்கூலில் வந்து கொடுக்குற மாதிரி இருந்தது. ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து ஷார்ட்ஸில் வந்து நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ ஆதார் கார்டு வந்து அப்ளை பண்ணுறதுக்காக போகும்போது நிறைய ப்ராப்ளம்ஸ் அண்ட் நிறைய இஷ்யூஸ் வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்களுமே வந்துட்டு நிறையா ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நியூஸ் சேனலில் வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸில் வந்து இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ், அதாவது ஆதார் கார்டு அப்ளை பண்ண வந்திருக்கக்கூடிய பர்சன்ஸ் கிட்ட எல்லாம் இன்டர்வியூ எடுக்கும்போது அவங்களுமே நிறைய ஸ்ட்ரகிள்ஸை வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி வந்து இன்டர்வியூஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்துட்டு ரொம்ப வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் அலைஞ்சு தான் இப்போ வந்துட்டு ஒரு ப்ராப்பரான ஒரு லைன் வந்து நாங்கள் இப்போ வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதில் என்னென்ன ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்னு நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறது மூலிமா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் ஸ்கூலில் வந்து ஆதார் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது கொடுத்தா தான் அவங்களுடைய எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டில் வந்துட்டு நம்பர் மென்ஷன் ஆகி அவங்களுடைய ஸ்டடீஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஆர்டிஐ அப்ளை பண்ண போகிறீங்க, இப்படி வரக்கூடிய அகாடமிக் இயரில் ஆர்டிஐ வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் அண்ட் ஆதார், அதுக்கப்புறம் அவங்களுடைய இன்கம், பேரண்ட்ஸ்னுடைய இன்கம் சர்டிஃபிகேட், இது எல்லாமே வந்து ப்ராப்பராக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி இல்லை அப்படின்னா அப்ளிகேஷன்ஸ் வந்து ரிஜெக்ட் ஆகும். ஸோ இப்போ என்ன இதில் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஆதார் எடுக்கிறதுக்காக தாலுக்கா ஆஃபீஸ்லேயோ இல்லை சிறப்பு முகாம்கள்லையோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ போய் நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சி போனீங்க அப்படின்னா அவங்க கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா குழந்தையினுடைய பர்த் சர்டிஃபிகேட்டும் பேரண்ட்ஸுடைய ஆதார், அது வந்து அம்மா இல்லை அப்பா ரெண்டு பேர்த்தில் யாருடையதாக இருந்தாலும் ஸோ இனிஷியல்லேருந்து அவங்களுடைய நேமில் வரக்கூடிய ஸ்பெல்லிங்ஸ்லேருந்து அட்ரஸ் ப்ரூஃப்லேருந்து எல்லாமே சேமாக இருக்கணும். எந்த ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் கூட குழந்தையினுடைய பர்த் சர்டிஃபிகேட்டும் பேரண்ட்ஸுடைய ஆதாருக்கும் இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, நம்மளுடைய டெலிவரி சமயத்தில் நம்ம உள்ளே வந்து ஜென்ஸ் அலோட் கிடையாது. நம்மளுடைய கைடன்ஸ் கூட இருக்கக்கூடிய யாராவது ரிலேட்டிவ்ஸ், அம்மா, இந்த மாதிரியான பர்சன்ஸ் வந்து நேம், குழந்தையோடைய அம்மா பேர் அப்பா பேர்னு கேட்கும்போது அவங்களுடைய நேமை மட்டும் மென்ஷன் பண்ணிடுறாங்க. ஸோ இனிஷியல் வந்து அவங்களும் கேட்கறதில்ல, இவங்களும் மென்ஷன் பண்ணுறதில்ல. ஸோ அப்படியே நேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் எங்களுடைய தம்பியோடைய பர்த் சர்டிஃபிகேட்டில் வந்துட்டு வெறும் சந்திரிகா அண்ட் ரமேஷ் அப்படிங்கிறது மட்டும் வந்துருச்சு. பட் எங்களுடைய ஆதாரில் எப்படி இருக்குது அப்படின்னா சந்திரிகா ஆர் ரமேஷ் கே அப்படிங்கிறது மென்ஷன் ஆயிருக்கு. இப்போ இதை வச்சு நாங்கள் ஆதார் அப்ளை பண்ணும்போது ரெண்டும் சேமாக இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இன்னொரு இஷ்யூ வந்து என்ன இருக்குது அப்படின்னா குழந்தையினுடைய பர்த் சர்டிஃபிகேட்டில் இருக்கக்கூடிய அட்ரஸ். ஸோ அந்த அட்ரஸ் வந்துட்டு நாங்கள் அப்போ இருந்த அட்ரஸ் வந்து கொடுத்துருந்தோம். இப்போ நாங்கள் வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிட்டோம். ஸோ அதையும் மாற்றிட்டு வாங்க, அதுவும் சேமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, இது எங்கே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது குழந்தை வந்து எந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து பிறந்திருக்கோ, எந்த தாலுக்கில் வந்து பிறந்திருக்கோ அங்கே தான் வந்து நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா தம்பி வந்து பிறந்ததுக்கும் இப்போ நாங்கள் இருக்கிற இடமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வந்து டிஸ்டன்ஸ் வந்து இருக்குது. சொல்லப்போனால் அதர் டிஸ்ட்ரிக்டே வந்துட்டோம் நாங்கள். ஸோ இப்போது நாங்கள் திரும்பவும் அந்த தாலுக்கு தான் வந்து போகிற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுடைய குழந்தைக்கு பர்த் சர்டிஃபிகேட்டில் ஏதாவது மாற்றணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா, ஒருவேளை உங்களுடைய ஆதாரும் குழந்தையினுடைய பர்த் சர்டிஃபிகேட்டும் வந்து மிஸ்மேட்சாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்டில் வந்து சேஞ்ச் வந்து பண்ணணும். ஆதாரில் எப்படி இருக்கோ அப்படி தான் வந்து பர்த் சர்டிஃபிகேட்டில் இருக்கணும். இனிஷியல் வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. லைஃப் லாங் வந்து உங்களுக்கு அதுதான் வந்து வரும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பர்த் சர்டிஃபிகேட்டில் ஒரு டைம் மட்டும்தான் உங்களால் வந்து சேஞ்ச் வந்து பண்ண முடியும். நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்ன சொல்லி நேம் கொடுத்து அப்ளை பண்ணி வாங்கிடுறீங்களோ அது பிரிண்ட் அவுட் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு டைம் தான் உங்களுக்கு அலோடு. நாங்கள் இதை பர்த் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணும்போதே பேர் வச்சுட்டு தான் நம்ம வந்து கொடுக்கணும். ஏன்னா ஒரு டைம் தான் நம்ம வந்து கரெக்ஷன் வந்து பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால தான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணி எழில் ஆர்சி அப்படிங்கிற நேம் வந்துட்டு மென்ஷன் பண்ணி நாங்கள் சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தோம். பட் இந்த இனிஷியலை வந்து நாங்கள் அந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணாமல் நாங்கள் விட்டுட்டோம். இல்லை அப்படின்னா அப்போவே நம்ம கரெக்ட் பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் தான் நம்மளை ரொம்ப தூரம் அலைய வைக்கும். இப்போ லைக் நாங்கள் இங்கே வந்துட்டு தம்பிக்கு வந்து நாங்கள் போகும்போது என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, கார்பரேஷன் ஆஃபீஸ் வந்து போங்க, அங்கே வந்து ஒரு ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி கொடுத்து உங்களுடைய ஆதார் எல்லாமே சப்மிட் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி டேஸ் மினிமம் ஆகும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க. சரி நம்ம போகலாம் அங்கேன்னு சொல்லிட்டு போய் கேட்கும்போது எங்களுக்கு வந்து சேலம் தாலுக்கு தான் வந்தது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய கார்பரேஷன் ஆஃபீஸில் வந்து போய் கேட்கும்போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, தம்பியுடைய டேட் ஆஃப் பர்த் எல்லாத்தையுமே கேட்டுட்டு, இல்லை இந்த அப்ளிகேஷன் வந்துட்டு உள்ள நீங்கள் சேலம் ஜிஹெச்சுக்குள்ளேயே வந்துட்டு ஒரு இறப்பு மற்றும் பிறப்பு சான்றிதழ் வாங்கக்கூடிய ஒரு அலுவலகம் இருக்குது, அங்கேயே நீங்கள் வந்து போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதுக்கான ரீசன் நான் என்ன அசம்ஷன் பண்ணிட்டேன் அப்படின்னா, ஆல்ரெடி நான் இந்த விஷயங்களுக்காகலாம் அலையும் போது ஒரு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் ஒரு டெத்தாக இருக்கட்டும் ஒரு பர்த்தாக இருக்கட்டும் ரெண்டுக்குமே சர்டிஃபிகேட் தரது ஃபைவ் இயர்ஸ் மட்டும்தான் அந்த லோக்கல் பாடியில் வந்து இருக்கும். லைக் ஒரு பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேயோ இல்லை அந்த இடத்துல எந்த குழந்தை பிறந்த இடத்துல அந்த பதிவு பண்ணக்கூடிய ஆஃபீஸ்லேயே வந்துருக்கும். ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே சர்டிஃபிகேட் நம்ம வாங்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அதை வந்து கார்பரேஷன் ஆஃபீஸ்க்கு வந்து மூவ் பண்ணிடுவாங்க அந்த ஃபைலை. அதுக்கப்புறம் நம்ம அங்கே ரிக்வஸ்ட் பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ மேபி அந்த ப்ராசஸ் வந்து நடந்திருக்கும். தம்பிக்கு இன்னும் ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகலை அப்படிங்கிறதுனால எங்களுடைய ஃபைல் வந்து சேலம் ஜிஹெச்லேயே வந்து இருந்தது. சரி நம்ம அங்கே போய் அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து போகும்போது என்னென்னா, ஆதார் வச்சு இப்போ எங்களுக்கு வந்து போஸ்ட் ஆஃபீஸில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் ஆதாரில் என்ன இருக்கோ அதே சேம் தான் வந்து பர்த் சர்டிஃபிகேட்டில் இருக்கணும், டிட்டோ அப்படியே வந்து மாற்றிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நாங்கள் அங்கே போய் கேட்கும்போது ஆதாரில் என்ன இருக்கோ அதை வந்து நாங்கள் போடுவோம், பட் ஆதாரம் மட்டுமே நாங்கள் மென்ஷன் பண்ணி நான் இது பண்ண மாட்டோம், எங்களுக்கு வந்து ப்ரூஃபாக எங்களுக்கு வேறு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நாங்கள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. ஒரு பேகு ஃபுல்லாக தம்பியினுடைய ட்ரீட்மெண்ட் பார்த்தது, டிஸ்சார்ஜ் சர்டிஃபிகேட்டு, அவங்களுக்கு அந்த கவர்மெண்ட்டில் பதிவு பண்ணக்கூடிய அட்டை, எங்களுடைய ஓட்டர் ஐடி, ரேஷன் கார்டு, இந்த மாதிரி பேன் கார்டுலேருந்து எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டோம். பட் எங்களுடைய ஸ்கூல் சர்டிஃபிகேட்ஸை எடுக்காமல் போயிட்டோம். ஏன்னா அவன் ஸ்கூலுக்கும் எங்கள் ஸ்கூலுக்கும் என்ன சம்மந்தம் வரப்போகுது அப்படின்னு எங்களுக்கு தெரியல. ஸோ அங்கே போய் உட்காந்ததுக்கப்புறம் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி அங்கே போய் உட்காந்ததுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, உங்களுடைய ஸ்கூல் சர்டிஃபிகேட் வந்து வேணும் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் லைன்லேருந்து மறுபடியும் வெளியில் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு எல்லாம் கன்சிடர் பண்ணிவிட்டு மறுபடியும் அவர்கிட்ட போய், இல்லை நாங்கள் வந்து இவ்வளோ டிஸ்டன்ஸ்லேருந்து வர்றோம், ஸோ எங்களுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார்னா, அவங்க ஒரிஜினல் கேட்கல, நீங்கள் ஜெராக்ஸ் கூட கொடுங்க போதும் அப்படின்னு ரொம்ப அசால்ட்டாக கூலாக சொல்லிட்டார். திருப்பி நாங்கள் ஒரு ஆளை பிடிச்சி வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட ஃபோட்டோஸ் வந்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ண சொல்லி பிரிண்ட் அவுட் எடுத்து தான் நம்ம கொடுத்தோம். ஸோ நீங்கள் வந்து ஒரு வேளை நீங்கள் அங்கே போய் நீங்கள் இனிஷியலோ சேஞ்சோ அட்ரஸோ மாற்றுறீங்க அப்படின்னா என்னென்ன டாக்குமெண்ட் வந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் போகும்போது கண்டிப்பாக உங்களுடைய பேரண்ட்ஸ் ரெண்டு பேருடைய ஆதார் எடுத்துகிட்டு போகணும். உங்களுடைய நேம் மென்ஷன் ஆகிருக்கிற மாதிரி, அதாவது நீங்கள் என்ன மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ அந்த எக்ஸாக்ட் நேம் எந்த டாக்குமெண்ட்டில் இருக்கோ அது டென்த்தோ டுவெல்த்தோ மார்க் ஷீட்டோ இல்லை டிசியோ வந்துட்டு எடுத்துகிட்டு போங்க. நாங்கள் வந்து காலேஜினுடைய டிசி வந்து எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஸோ அதில் கரெக்டாக என்னோட நேம் வந்து சந்திரிகா ஆர்னும் அவருடைய நேம் வந்து ரமேஷ் கேனும் இருந்ததுனால அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அது வந்து ஒரிஜினல் வந்து கொண்டு போய்க்கோங்க. பட் அங்கே கொடுக்கும்போது நம்மளுக்கு வந்து ஜெராக்ஸ் காப்பி இருந்தாவே போதும். ஸோ ரெண்டு பேருடைய ஆதார் ரெண்டு ஜெராக்ஸும், அதுக்கப்புறம் டிசியினுடைய ரெண்டு பேருடையது ரெண்டு ஜெராக்ஸும், அது போக குழந்தையினுடைய பர்த் சர்டிஃபிகேட் வந்து ஒரு காப்பி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒயிட் லெட்டரில் ஏ ஃபோர் ஷீட்டில் வந்துட்டு ஸோ ரிக்வஸ்ட் லெட்டர் வந்து இந்த மாதிரி வந்துட்டு என்னுடைய குழந்தைய ஸ்கூலில் சேர்த்தும் போது இந்த ப்ராசஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து இந்த சேஞ்சஸ் எல்லாமே வந்து தம்பியினுடைய பர்த் சர்டிஃபிகேட்டில் வந்து பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அதை வந்து எங்களுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிக்வஸ்ட் லெட்டர் மாதிரி எழுதி அவங்க கிட்ட கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போங்க. ஈவன் ஒரு ஏ ஃபோர் ஷீட்லேருந்து பென்னிலிருந்து எடுத்துகிட்டு போங்க. ஏன் அப்படின்னா நிறைய பேர் இப்போ வந்து பேரண்ட்ஸ் வந்து இந்த ப்ராசஸில் தான் நடந்துட்டு இருக்காங்க. ஸோ கூட்டம் வந்து ரொம்ப ரொம்ப இருக்கும். அதுவும் உங்களுக்கு மார்னிங் டு ஆஃப்டர்நூன் வரைக்கும் தான் இந்த ப்ராசஸ் வந்து பண்ணுவாங்க. அந்த கூட்ட டைமில் போயிட்டு நீங்கள் ஏ ஃபோர் ஷீட் வாங்குறதுக்காகவோ ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்காகவோ வெளியில் போயிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய டைம் வந்து வேஸ்ட் ஆகும். ஸோ நீங்கள் போகும்போது இது எல்லாமே ப்ரீ பிளான்டாக பக்காவாக எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போங்க. எந்த ஒரு சர்டிஃபிகேட்டுமே வீட்டில் வந்து விட்டுட்டு வந்து போயிடாதீங்க. ஸோ ஒரு டிஸ்டன்ஸாக இருந்துச்சு அப்படின்னா ரிட்டன் வந்துட்டு போகிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ராசஸாக வந்து இருக்கும். ஸோ இந்த பர்த் சர்டிஃபிகேட்டில் சேஞ்சஸ் வந்து எவ்வளோ டேஸ் எடுத்துக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து சொல்லும்போது ஒன் டேயில் உங்களுக்கு வந்து ரெடி ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ முதல் நாள் வந்து மதியம் உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுத்துட்டு அப்போவே நம்மளை கூப்பிட்டு நம்ம ஃபார்மெல்லாம் கொடுத்த உடனே அப்போவே கம்ப்யூட்டரில் இருக்கிறவங்க நம்மளை கூப்பிட்டு வெரிஃபை பண்ணிக்குவாங்க. அந்த நேம் வாசிச்சு ஓகே இது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ ஸ்பெஷல் கேரக்டர் வந்துட்டு அப்டேட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஆதார் கார்டில் லைக் உங்களுக்கு ஒரு கமாவோ இல்லை ஒரு ப்ராக்கெட் மார்க்கோ கொடுத்துருந்தது அப்படின்னு சொன்னால் அது வந்து அந்த சிஸ்டமில் வந்து அப்டேட் ஆகாது. ஸோ அந்த சேஞ்சஸ் வந்து பண்ண முடியாது. பட் நம்மளுடைய அட்ரஸ் சேஞ்சோ, ஆதாரில் என்ன இருக்கோ அந்த அட்ரஸோ இல்லை அப்படின்னா நம்மளுடைய இனிஷியல் நேம், ஸ்பெல்லிங் லெட்டர்ஸ் இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா கரெக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ நெக்ஸ்ட் டே வந்து நீங்கள் வந்து நியர்பையில் இருக்கக்கூடிய இ சேவா இந்த மாதிரி ப்ரௌசிங் சென்டரில் வந்துட்டு அதை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இதை தான் நாங்கள் இப்போதைக்கு கிராஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து ரெண்டாவது ஸ்டெப் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம குழந்தைகளுக்கு வந்துட்டு ஆதார் வந்து அப்ளை பண்ணுறதுக்காக ஒரு ப்ராசஸ் வந்து நம்ம பண்ணணும். இது இப்போ இருக்கிற இடத்துல நிறைய டே பை டே வந்துட்டு ஆதார் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான சென்டர் அப்படிங்கிறது மாற்றிட்டே இருக்காங்க. உங்கள் நியர்பையில் இருக்கக்கூடிய தாலுக்கா ஆஃபீஸில் ரெகுலராக வந்து பண்ணுறாங்க. அண்ட் அதர்வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் எங்கள் லொக்கேஷனில் திங்கக்கிழமை வந்துட்டு டோக்கன் வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் மினிமம் ஒரு நாளுக்கு அந்த திங்கக்கிழமை மட்டும் வெறும் ஐம்பது டோக்கன்ஸ் மட்டும்தான் கொடுப்பாங்க. அது ஒரு எயிட் தேர்ட்டிக்குள்ளே நம்ம வந்து வாங்கிடணும். அவங்களுக்கு மட்டும்தான் செவ்வாய்க்கிழமை வந்து உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணுவாங்க. மதியத்துக்கு மேலே ஆதார் கரெக்ஷன் எல்லாமே பண்ணுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ரெண்டும் சேமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த சேம் இதில் வந்துட்டு குழந்தைக்கு வந்து உங்களுக்கு ஆதார் வந்து கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் ஆதார் வந்து எடுக்க போகும்போதே கரெக்டாக இப்போ இருக்கக்கூடிய அட்ரஸும் இனிஷியலும் நேமும் குழந்தைக்கு என்ன வரணும், உங்களுடைய நேம் என்ன வரணுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆதாரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைக் இப்போதைக்கு வெறும் சந்திரிகா அப்படின்னு இருக்கலாம், சந்திரிகா ஆர்னு இருக்கலாம், இல்லை அப்படின்னா ஃபுல் நேம் சந்திரிகா ரமேஷ் அப்படிங்கிற மாதிரி ஃபுல் நேம் வந்து இருக்கலாம். ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் என்ன கேட்டகரி சூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதே சேம் குழந்தையினுடைய ஆதார்லேயும் குழந்தையினுடைய பர்த் சர்டிஃபிகேட்லேயும் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. ஏன் இதை இம்பார்ட்டன்ஸ் பண்ணி நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா, இப்போ வரக்கூடிய அகாடமிக் இயருக்கு முன்கூட்டியே ஆர்டிஐ வந்து நம்ம ஃபார்ம் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக குழந்தையினுடைய ஆதாரும் வேணும், உங்களுடைய ஆதாரும் சேமாக இருக்கணும், குழந்தையினுடைய பர்த் சர்டிஃபிகேட்டும் வேணும், ஸோ இன்கம் சர்டிஃபிகேட் இதெல்லாமே நம்ம ப்ராசஸ் பண்ணணும். நீங்கள் இப்போ இருந்தே நீங்கள் ப்ராசஸ் பண்ணுனீங்க அப்படின்னா தான் அது ஆர்டிஐக்கு அப்ளை பண்ணுறதுக்கு கால்ஃபர் பண்ணும்போதே நம்மக்கிட்ட எல்லா சர்டிஃபிகேட்டும் இருக்கணும். ஸோ ஒருவேளை என்ன மாதிரி யாரெல்லாம் மிஸ் பண்ணியிருக்கீங்களோ, ஏன்னா நான் அங்கே வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து நான் பார்த்துருந்தேன். ஸோ இன்டர்வியூலையுமே சேனல்ஸ் வந்து நியூஸ் சேனல்ஸ் வந்து எடுக்கும்போதுமே குழந்தைங்களுக்காக இப்போ வந்து பேரண்ட்ஸ் நிறைய பேர் இந்த ப்ராசஸில் தான் இருக்காங்க. ஸோ யாரோ ஒருத்தருக்காவது இந்த வீடியோ போய் சேரும்போது கரெக்டான விஷயத்தில் அவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். ஸோ ஆர்டிஐ அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய இது எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்துட்டு இம்மிடியேட்டாக அதை எல்லாத்தையுமே கரெக்ஷன் பண்ணி வந்து மாற்றி வந்து வச்சுக்கோங்க. ஸோ ஆதார் வந்து நான் எடுத்ததுக்கு அப்புறமா, ஏன்னா நம்ம வந்து பிரிண்ட் அவுட் வந்து நம்ம எடுக்கல, நம்ம அப்டேட் ஆகி எல்லாமே வந்துருச்சு. பிரிண்ட் அவுட் வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஆதார் வந்து நம்ம ப்ராசஸ் பண்ணுவோம். ஸோ ப்ராசஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து அது நம்ம எங்கே பண்ணணும், எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். சிஸ்டமில் வந்து அப்டேட் ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும், டுவெண்ட்டி டேஸ் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. பட் எங்களுக்கு ஒரு நாளில் வந்தது வந்தது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இல்லை அப்படின்னா இன்னும் அது ஒன் மந்த் கழிச்சு வந்ததுக்கப்புறம் ஆதார் வரதுக்கு கண்டிப்பாக ஃபிஃப்டீன் டேஸ் டுவெண்ட்டி டேஸ் ஆகும். சம்டைம்ஸ் எரர் காட்டுது அப்படின்னா திருப்பி நம்ம ரீ அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ப்ராசஸை வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக வந்து பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த அப்டேட்ஸ் எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோஸில் உங்களுக்கு கொடுக்குறேன்.